Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். உஷா சாப்பிடாம கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. போய் சக்தி போய் நான் உங்கள் புள்ள மாதிரி தானே, நான் உங்கள் மொத புள்ள தானே, சாப்பிட வர மாட்டீங்களான்னு சொன்ன உடனே அப்படியே நெகிழ்ந்து போகிறாங்க. நீ என் மொத புள்ள தான், எனக்கு எத்தனை புள்ள பிறந்தாலும் சரி நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு புள்ள அப்படின்னு சக்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நான் அம்மா சாப்பிடாம இருந்தால் எனக்கு தாங்காதில்ல, சாப்பிடுவாங்க, நான் உங்கள் மகன் கூப்பிட்றேன் அப்படின்னா இறங்கி வந்துடுறாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே சக்தி, பொன்னியை கூட்டி உஷாவை கூட்டிகிட்டு வந்துட்டியே அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறாங்க. பொன்னியை பார்த்து பொன்னி போய் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வந்து விபூதி கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. பொன்னி உடனே இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்குமே, சந்தோஷமா இருக்குமே, ஏன்க்கா இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டேன்ல, அதை தானே நீ எதிர்பார்த்துருப்ப அப்படிங்கிறாங்க. நான் அப்படிலாம் நினச்சதே இல்லைக்கா, உங்களுக்காக தாக்க வேண்டிட்டு வந்தேன். உன் நாடகத்தை என்கிட்டலாம் காமிக்காத, நிறுத்திக்கோ அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க படபடன்னு. அங்கே வர்ற சக்தி என்ன பண்ணுறாங்க, ஏக்கா அப்படியே உஷாவை பார்த்து அண்ணி அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னப்பா என்ன அப்படிங்கிறாங்களா. ஏங்க நீ இப்படி பேசுகிறீங்க, பாவம் உங்களுக்காக எவ்வளோ நொந்து போயிருக்கா தெரியுமா, நேற்று கூட அவள் எவ்வளவோ வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தா, அந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வராதிங்க, அவங்க அந்த மாதிரி பேசுனாங்கண்டு. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவள் என் ரூம்ல எல்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதா தெரியுமா, அக்காவுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், முதல் வேலையாக போயிட்டு நான் போய் சாமிகிட்ட வேண்டிட்டு வரேன்னு சொல்லி போய் வேண்டிட்டு வந்து உங்களுக்கு ஆசை ஆசையாக கொடுக்குறா. உங்களுக்கு கல்யாணம் குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும், தனக்கு கூட எதையுமே அவள் வேண்டலை, உங்களுக்காக அவள் எவ்வளோ நல்லது நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்கா, அவளை போய் ஏன் அண்ணி இப்படிலாம் பேசுகிறீங்க, அவளை புரிஞ்சுக்கோங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் ஆகி போய் நிற்கிறாங்க உஷா. அப்படி இருந்தும் மன்னிப்பு கேட்கல, ஒரு எதுவுமே சொல்லலை, பேசாமல் தான் நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி வர்றாங்க. வந்துட்டு வந்து கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைக்கிறாங்க ஜெயாட்ட. இந்தாங்க ஆண்டி எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு எல்லா கணக்கு வழக்கும் சரியாக இருக்காமா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீ கரெக்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் அமௌண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக டேலி ஆகாமல் இருக்குது. என்னம்மா சொல்கிற? ஆமாம், அங்கங்கே கை வச்சது மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில. அப்படியா மாப்பிள்ளை அப்படியா பண்ணியிருப்பாரு? பண்ணியிருக்க மாட்டாரே, அவர் கரெக்டாக தானே பண்ணுவார், அங்கே ஏதாவது விட்டுருப்பாரு பாருமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, நான் நல்லா தரவாக செக்கப் பண்ணிட்டேன், நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் சொல்லிக்கங்க, நானும் அதை அப்படியே விட்டுற முடியாது இல்லையா, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னுட்டு இதை எப்படி கேட்குறது, கேட்டால் மாப்பிள்ளை தப்பாக எடுத்துக்குவாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களே, அப்போ இத்தனை நாள் அவர் தப்பாக தான் பண்ணிட்டு இருக்காரா, நம்ம வீட்டில் ஆட்டையை போட்டு அமுக்கிட்டு இருந்திருக்காரா பணத்தை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் இதை கேட்காம விட மாட்டேன், கேட்டு தான் தீரணும், முதல்ல நம்ம பொண்ணுக்கிட்ட கேட்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இல்லை எப்படியாவது அதை கேட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அது உங்கள் பாடு 10 லட்சம் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கூட்டு புறத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் இப்போ கண்டிப்பாக ஜெயா மருமையிட்ட கேட்க போகிறாங்க, செம்ம காண்டாக போகிறாங்க. இந்த பிரீத்தி என்ன நமக்கே வேணா வைக்கிறாளே அப்படின்னுட்டு பொன்னியை விட்டு தள்ளிட்டு அவர் தான் கிணத்து தண்ணிட்டாங்களே, இவளை தான் விரட்டணும் அப்படின்னாங்களையா, மறுபடியும் பிளான் பண்ண போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.